KVKயோட அப்ஜெக்டிவ் என்ன? அதுக்கான விவசாயிகளுக்கு எந்த மாதிரிலாம் உதவுறாங்க?
அது ஒரு 5 விவசாயிகளை செலக்ட் பண்ணி நல்லா சிறப்பாக செயல்படக்கூடிய விவசாயிகளை செலக்ட் பண்ணி ஒரு தொழில்நுட்பத்தை கொண்டு போவோம்.
ம்.
அப்போ கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு நல்ல தொழில்நுட்பத்தை வந்து வயலுக்கு கொண்டு போகும்போது பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அளவில் பண்ணோம்னா அந்த வெற்றியை விவசாயிகள் கொடுக்க முடியாது.
ம்.
அதற்கு
Krishi Jagran தமிழர்களுக்கு வணக்கம். இப்ப நம்ம எங்க இருக்கோம் பாத்தீங்கன்னா sivagangai மாவட்டம் kundrakudi KVKல தான் இருக்கோம். இப்ப நம்ம கூட யாருக்கு இருக்காங்க பாத்தீங்கன்னா kundrakudi KVKயின் தலைமை பொறுப்பாளர் செந்தூர்குமாரன் அவர்கள் தான் இருக்காங்க. வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம் சார். நல்லா இருக்குங்க. நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
ஆக்சுவலி பாத்தீங்கன்னா நல்லா இருக்கும் சார். ஆக்சுவலி பாத்தீங்கன்னா tamilnaduல KVK வந்து எல்லா மாவட்டத்திலயும் இருக்கு. KVKயோட அப்ஜெக்டிவ் என்ன? அதுக்கான விவசாயிகளுக்கு எந்த மாதிரிலாம் உதவுறாங்க சார்?
KVKங்கிறது வேளாண் அறிவியல் நிலையம். இது இந்திய வேளாண் ஆராய்ச்சி கழகத்தால் ஏற்படுத்தப்பட்ட ஒரு நிலையம்.
ம். ம்.
இந்தியா முழுக்க ஒரு ஒரு மாவட்டங்களிலேயும் வேளாண் அறிவியல் நிலையங்கள் இருக்குது.
ம்.
இது sivagangai மாவட்டத்துக்கான வேளாண் அறிவியல் நிலையம்.
ம்.
இந்த சில வேளாண் அறிவியல் நிலையங்கள் வந்து அதோடைய அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கண்ட்ரோல், அதாவது வந்து பொறுப்பாளர்களை சில நிறுவனங்களோட கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. அந்த வகையில் sivagangai மாவட்டத்தில் செயல்பட்டு இருக்க இந்த வேளாண் அறிவியல் நிலையம் tamilnadu கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகத்துக்கு கீழே இயங்கிட்டு இருக்குது.
ம். ஓகே.
ஸோ வந்து எங்களுடைய அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கண்ட்ரோல் வெட்டினரி யூனிவர்சிட்டி, இந்திய வேளாண் ஆராய்ச்சி கழகம் முழு நிதியுதவி இங்கே கொடுக்குறாங்க.
ம். ம்.
இதில் என்னென்ன பணிகள் நாங்கள் செஞ்சிட்ருக்கிறோம் அப்படின்னா, விவசாயிகளுக்கு தேவையான உயர் தொழில்நுட்பங்களை, அதாவது வந்து வேளாண் அறிவியல் நிலையங்களுக்கு 4 முக்கிய குறிக்கோள்கள் இருக்குது.
ம். ஓகே.
முதல் குறிக்கோள் என்ன அப்படின்னா, அவங்களுக்கு வந்து வயல், அதாவது ஏதாவது ஒரு பல்கலைக்கழகமோ ஒரு நிறுவனமோ ஆராய்ச்சி மூலம் வெளியிடப்பட்ட ஒரு ரகமோ தொழில்நுட்பத்தையோ விவசாயிகளுக்கு உகந்ததா அப்படிங்கிறது இந்த மாவட்டத்தில் டெஸ்ட் பண்ணக்கூடியது.
ம். ஓகே.
அதுக்கு வயல்வெளி சோதனை திட்டம்னு பேர்.
ம்.
அதை முதன் முதல்ல நம்ம செய்வோம்.
ம்.
அந்த வயல்வெளி சோதனை திட்டம் அப்படின்னா அது ஒரு 5 விவசாயிகளை செலக்ட் பண்ணி நல்லா சிறப்பாக செயல்படக்கூடிய விவசாயிகளை செலக்ட் பண்ணி ஒரு தொழில்நுட்பத்தை கொண்டு போவோம்.
ம். ஓகே.
உதாரணத்திற்கு நெல்லுலையோ கடலையிலையோ இல்லை கரும்புலையோ பருத்தியிலையோ எந்த காய்கறி பயிர்களையோ இல்லை அனிமல் ஹஸ்பண்ட்ரி ஆக்டிவிட்டியில் கால்நடை சார்ந்த ஒரு உயர் தொழில்நுட்பம் இருக்குதுன்னா அதை எடுத்துகிட்டு போவோம்.
ம். ஓகே.
அப்படிங்கும்போது ஒரு 5 விவசாயிகளுக்கு அந்த தொழில்நுட்பத்தை கொடுப்போம். அது மிக சிறப்பாக செயல்படக்கூடிய விவசாயிகளாக இருப்பாங்க.
ம்.
அப்போ அந்த ஆராய்ச்சி நிறுவனத்தில் கொடுக்கக்கூடிய தகவல்கள் பூரா இந்த விவசாயிகளால் செய்ய முடியுதா, இந்த மண்ணிற்கும் இந்த மக்களாலாயும் செய்ய முடியுதாங்கிற டெஸ்ட் பண்ணுவோம்.
ம். ம்.
அதில் டெஸ்ட் பண்ணிட்டு அந்த ப்ரிஸ்கிரைப்டு ரிசல்ட் வந்துருச்சு அப்படின்னா அதுதான் முதல் அப்ஜெக்டிவ் குறிக்கோள்.
ஓகே.
இதை ரெண்டாம் கட்ட நிலைக்கு எடுத்துகிட்டு போவோம்.
ம்.
அதாவது வந்து வயல்வெளி சோதனை திட்டத்திலிருந்து முதல் நிலை செயல் விளக்கத்துக்கு கொண்டு போவோம்.
ஓகே.
முதல் குறிக்கோள் தான் வயல்வெளி சோதனை திட்டம்.
ம்.
அந்த சோதனை திட்டத்தில் 5 விவசாயிகள் இருப்பாங்க. அதற்கப்புறம் இதில் வெற்றியடைந்த அந்த தகவலை முதல் நிலை செயல் விளக்க திட்டம்னு சொல்லிட்டு ஒரு 10 விவசாயிகள்லேருந்து 20 விவசாயிகளை சேர்த்துக்குவோம்.
ம். ஓகே.
அந்த விவசாயிகள்லாம் யாருன்னு பார்த்தா நல்லா செய்யக்கூடிய விவசாயிகள், சில பேர் வந்து கொஞ்சம் கவனக்குறைவோடு செய்யக்கூடிய விவசாயிகள், மண் சரியில்லாத விவசாயிகள்.
ம்.
இப்போ எல்லா விவசாயிகளையும் உள்ளடக்கி இந்த சிறப்பான தொழில்நுட்பம் அந்த விவசாயிகளுக்கும் பொருந்துதா அப்படிங்கிறத இரண்டாம் கட்ட நிலை கொண்டு போவோம்.
ம்.
இதுதான் இந்த வேளாண் அறிவியல் நிலையத்தோட இரண்டாவது குறிக்கோள், அதாவது முதல் நிலை செயல் விளக்க திட்டம்.
ஓகே.
இப்போ இதுலேயே வெற்றி அடைஞ்சிச்சுன்னா இந்த வெற்றியடைந்த தகவல்களை அரசிற்கும் நம்மளுடைய துறை சார்ந்த வல்லுநர்களுக்கும் அதை கொடுத்துருவோம். அந்த தகவல்களை வேளாண்மை துறைக்கு, தோட்டக்கலை துறைக்கு, கால்நடை பராமரிப்பு துறை, மீன்வளத்துறை, மண்ணியல் எல்லா பக்கமும் கொடுத்துட்டு இந்த தொழில்நுட்பம் மிக சிறப்பாக எல்லா அனைத்து தரப்பட்ட விவசாயிகளுக்கும் சிறப்பாக செயல்படுதுங்கிறத கொண்டு போய் சேர்த்துருவோம்.
ம். ம். ஓகே.
அதற்கப்புறம் தான் இது அரசுக்கு அது பரிந்துரைக்கப்பட்டு அது மானியமாக வரும் விவசாயிகளுக்கு.
ம். ம்.
ஏன்னா அரசாங்கத்துடைய ஒரு பெரிய அளவிலான பல கோடி ரூபாய்களை வந்து மானியமாக விவசாயிகள் கொடுக்கும்போது சில தொழில்நுட்பங்கள் பல்கலைக்கழகங்களையோ வேற எங்கேயோ கண்டுபிடிக்கப்பட்ட தொழில்நுட்பங்கள் இந்த மாவட்டத்திற்கு உகந்ததாக இல்லாம போயிடும்.
இருக்க முடியும். ம்.
அப்ப அதை கண்டுபிடிச்சு சொல்லிட்டோம் அப்படின்னா அது மானியத்துக்கு வர ஆரம்பிக்கும்.
ஓகே.
இதுதான் ரெண்டாவது குறிக்கோள். மூன்றாவது குறிக்கோள் அப்படின்னு பார்த்தோம்னா, அப்பப்ப பல்கலைக்கழகங்களில் கண்டுபிடிக்கப்பட்ட தொழில்நுட்பங்கள், உயர் தொழில்நுட்பங்கள், விவசாயிகளுக்கான பிரச்சனைகளை அதை வந்து அன்றாடம் மானியத்தை கொடுத்து பண்ணக்கூடிய அதிகாரிகள் யாருன்னா வேளாண்மை துறையில் இருக்கக்கூடிய வேளாண்மை அலுவலர்கள், வேளாண்மை உதவி இயக்குநர்கள், வேளாண்மை துணை இயக்குநர்கள்.
ம்.
அதே மாதிரி தோட்டக்கலையில் இருக்கக்கூடிய எல்லா லெவல் ஆஃபீஸர்ஸும், தோட்டக்கலை அலுவலர்கள், தோட்டக்கலை உதவி இயக்குநர்கள் அப்படின்னு இருக்கிறாங்க. கால்நடை பராமரிப்பு துறையில் கால்நடை மருத்துவர் இருக்கிறாங்க, கால்நடை உதவி இயக்குனர் இருக்கிறாங்க. ஸோ இந்த துறைகளில் இருக்கக்கூடிய அத்தனை பேருக்குமே உயர் தொழில்நுட்பங்களை, புதிதாக கண்டுபிடிக்கப்பட்ட தொழில்நுட்பங்களை பயிற்சிகள் வாயிலாக கொடுக்கறது, ட்ரைனிங் மாதிரி விரிவாக்க அலுவலர்களுக்கான பயிற்சி.
ஓகே. ட்ரைனிங் மாதிரியும். ஓகே.
அது மூணாவது அப்ஜெக்டிவ்.
ம். ம்.
எல்லா வேளாண் அறிவியலுக்கும் இதுதான் அப்ஜெக்டிவ். இதை வந்து எங்கள் துறை சார்ந்த வல்லுநர்கள் அவங்களுக்கு வந்து பயிற்சி கொடுப்பாங்க. இந்த வேளாண் அறிவியலத்தில் இருக்கக்கூடிய விஞ்ஞானிகளுக்கு அந்த தகவல் எப்படி கிடைக்கும் அப்படின்னா, பீரியாடிக்கலாக வேளாண் அறிவியல் விஞ்ஞானிகள் அந்தந்த பல்கலைக்கழகங்களுக்கு அனுப்பிச்சு இன்னைக்கு நடக்கக்கூடிய லேட்டஸ்ட் தொழில்நுட்பங்களை உள்வாங்கிக்கணும்.
ம்.
அது அவங்களுடைய வேலை.
புரியுது.
அதை உள்வாங்கிட்டு வந்துட்டு பீரியாடிக்கலாக ரெஃப்ரெஷர் ட்ரைனிங் கொடுத்து அந்த விரிவாக்க அலுவலர்களுக்கு பயிற்சி கொடுக்குறது.
ம். ம்.
இது மூன்றாவது குறிக்கோள். நான்காவது குறிக்கோள் அப்படின்னா, விவசாயிகளுக்கு நேரடியாக விவசாயிகளே சந்திச்சு அவங்களுக்கான பயிற்சி, நீட் பேஸ்டு ட்ரைனிங்.
ம்.
இதில் வந்து நிலைய பயிற்சி இருக்குது, ஆன் கேம்பஸ் ட்ரைனிங் நிலைய பயிற்சி இருக்குது.
ஓகே.
நிலைய பயிற்சிகளுக்கு ஷெடியூல்டு ட்ரைனிங் இருக்கும். ஒரு மாதத்துக்கு வந்து ஒரு ஒரு விஞ்ஞானிகளுக்கும் 2 பயிற்சி இருக்கும், நிலைய பயிற்சிகள் இருக்கும்.
ம். ஓகே.
5 விஞ்ஞானிகள் இருக்கிறாங்கன்னா 10 பயிற்சிகள் போடுவாங்க.
ம்.
அதுக்கு விவசாயிகள் வந்து அதை நாங்கள் வந்து ஆல் இண்டியா ரேடியோலையா, தூர்தர்ஷனில், அதே மாதிரி மீடியாக்களில் துறை சார்ந்த அலுவலர்களுக்கும் அந்த சர்க்குலேட் பண்ணி அந்த தகவல் அடிப்படையில் விவசாயிகள் இங்கே வந்து பயிற்சி எடுத்துக்குவாங்க.
ஓகே. ம்.
அந்த விவசாயிகளுடைய பயிற்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 25லேருந்து நான் 50 விவசாயிகள் வரைக்கும் அந்த பயிற்சிகளுக்கு வருவாங்க ஒரு பயிற்சிக்கு.
ஒரு ட்ரைனிங்க்கு.
இது நிலைய பயிற்சி.
ம். ம்.
இப்போ எல்லா நாட்களையும் விவசாயிகள் வந்து இங்கே வந்து பயிற்சி எடுக்க முடியாது இல்லையா?
வாய்ப்பில்ல ஒரு
அதனால இப்போ வந்து நீங்கள் ஒரு விவசாயி, சார் என்னால் அங்கே வர முடியல, எங்கள் கிராமத்தில் இந்த தகவல் தேவைப்படுது, ஒரு காளான் வளர்ப்பு பயிற்சி தேவைப்படுது, அல்லது ஒரு மண்புழு உர பயிற்சி தேவைப்படுது, எங்களால் அங்கே வர முடியல சார் அப்படின்னா அவங்க வந்து ஒரு 20 நபர்களை கூட்டிட்டு அந்தந்த பஞ்சாயத்துல இருந்துருவாங்க.
ம். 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 ம்.
அப்போ அவங்களுக்கு எங்களுக்கு தேதி சொல்லுவாங்க. அது அந்த சம்பந்தப்பட்ட விஞ்ஞானிகளுக்கும் அந்த விவசாயிகளுக்கும் பொருந்துற ஒரு தேதியில அதை ஃபிக்ஸ் பண்ணிட்டு அங்கே நேரடியாக விஞ்ஞானி அங்கே டிராவல் பண்ணி போயிடுவார்.
ம்.
அந்த கிராமத்துக்கு போய் அங்கே உள்ள இடங்கள்ல செயல்முறை விளக்கமாகவோ அல்லது பயிற்சிகளாகவோ நம்ம விவசாயிகளுக்கு சொல்லிக் கொடுப்போம். இது வந்து களப்பயிற்சி.
ம்.
அப்ப நான்காவது குறிக்கோள்ல வந்து நிலைய பயிற்சி, களப்பயிற்சி இரண்டு இருக்குது.
நிலைப்பயிற்சி, களப்பயிற்சி.
ரெண்டுமே விவசாயிகளுக்கு பண்ணி கொடுப்போம். இதை தவிர வந்து ஆலோசனைகள், அறிவியல் சார்ந்த ஆலோசனைகள் வந்து விவசாயிகளுக்கு ஏதாவது ஒரு பூச்சி வந்துருச்சு, நெல்லுலையோ கரும்புலையோ இல்லை,
ம். அந்த தாக்குதல்ல இருந்து எப்படி மீள்வது அப்படிங்கிறது.
ஆமா, அந்த பிரச்சனைகளின் அடிப்படையில் வந்து அவங்களால தீர்க்க முடியாத பிரச்சனைகளுக்கு அலுவலர்களும் கூப்பிடுவாங்க.
ம்.
வேளாண்மை சார்ந்த அலுவலர்களும் உதவி இயக்குநர்களும் கூப்பிடுவாங்க. விவசாயிகளும் நேரடியாக எங்க எல்லா நம்பரும் வந்து நாங்கள் பிளாஸ் பண்ணி வச்சிருக்கிறோம்.
ஓகே.
அவங்க வாட்ஸ்அப் குரூப்லையும் விவசாயிகள் இணைஞ்சிருக்கிறாங்க. அங்கேயுமே உடனே அந்த வாட்ஸ்அப்ல வந்து படங்கள், வீடியோக்கள் போட்டு அதன் மூலம் அவங்க சொல்யூஷன் வாங்கிக்குவாங்க விஞ்ஞானிகள்கிட்ட.
ம். ம்.
இல்லை அதை தாண்டி வந்து ஒரு நேரடியாக போய் தான் அதை அப்சர்வ் பண்ணி அதுக்கு சொல்யூஷன் கொடுக்குறதா இருந்தால் விவசாயிகள் வந்து மறுநாளே அந்த விவசாயிகள் வயலுக்கு போய் அதை சிம்டம் பேஸ்டான அட்வைசஸ் கொடுத்துருவாங்க. இது scientific advisory to the farmers field அப்படிங்கிற அந்த டைட்டில் கொடுப்போம்.
ஓகே.
அதாவது அறிவியல் ஆலோசனை கொடுக்கறது விவசாயிகளுக்கு, அறிவியல் பூர்வமான அந்த பிரச்சனைகள் அடிப்படையில் பிரச்சனை தீர்க்கக்கூடிய வகையில் அந்த விஞ்ஞானிகள் வந்து கொடுப்பாங்க.
ம்.
ஸோ இது வந்து நான்காவது குறிக்கோள். இப்படி நான்கு குறிக்கோள்களின் அடிப்படையில் தான் வேளாண் அறிவியல் நிலையங்கள் இந்தியா முழுக்க செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
செயல்பட்டு கொண்டிருக்கு. இதுல நீங்க ஃபர்ஸ்ட் ஒரு 2 பாயிண்ட் சொன்னீங்க. முதற்கட்டம், இரண்டாவது கட்டம். அதுல பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட பரப்பளவுல வந்து நீங்க சோதனை முயற்சி பண்ணுவீங்களா? இல்ல 1 ஏக்கர் 2 ஏக்கர் அந்த மாதிரி பெரிய லெவல்ல நீங்க எடுப்பீங்களா?
நல்ல கேள்வி.
ம்.
இப்போ வந்து முதல் அப்ஜெக்டிவ் வந்து அந்த குறிக்கோள் வந்து வயல்வெளி சோதனை திட்டம்.
ம்.
அது வந்து ஆராய்ச்சி.
ம். ம்.
அப்போ கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு நல்ல தொழில்நுட்பத்தை வந்து வயலுக்கு கொண்டு போகும்போது பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அளவில் பண்ணோம்னா அந்த வெற்றியை விவசாயிகள் கொடுக்க முடியாது.
ம்.
அதற்காக அது குறுகிய அளவில் 0.4 ஹெக்டேர், அதாவது வந்து 1 ஏக்கருக்கு கீழே 1 ஏக்கர் அளவுக்கு அதிகபட்சம் வச்சுக்கலாம்.
ம். ஓகே.
அல்லது 25 சென்ட் ஒரு விவசாயிகளுக்கு இப்போ காய்கறி பயிராக இருந்தால் அதிகபட்சமாக 25 சென்ட் வரைக்கும் வச்சுக்குவாங்க.
ம். ம்.
15லேருந்து 25 சென்ட் வரைக்கும் வச்சுக்குவாங்க.
ம். ம்.
1 ஏக்கர் பண்ற விவசாயிகள் நான் பண்ணிடுவேன்னா அதை வச்சுக்கலாம், அதுக்கு மேலே எக்ஸீட் ஆகக்கூடாது.
ம். ம். ம்.
அப்போ 5 விவசாயிகளை கொண்டு 5 ட்ரையல் அப்படின்னா ஆளுக்கு 1 ஏக்கர், இல்லை அது 25 சென்ட்ல இருந்து 1 ஏக்கர் வரைக்கும் அந்த நிர்ணயம் பண்ணிக்குவாங்க.
ம். ஓகே.
இது வந்து வயல்வெளி சோதனை திட்டம். அப்பதான் வந்து டேட்டா வந்து ப்ரிசைஸாக எடுக்க முடியும் நம்மளால. அப்போ வந்து ஒரு பூச்சி வந்திருக்கு, நோய் வந்திருக்குன்னா அதை கணக்கீடு எடுக்கிறதுக்கு வந்து ஒரு 5 ஏக்கர்ல பண்ணக்கூடிய இடத்துல வந்து விவசாயிகள் வந்து அதை கணக்கீடு ரெடியா இருக்க மாட்டாங்க.
ஃபர்ஸ்ட் அவங்களும் ரெடியா இருக்க மாட்டாங்க. விவசாயிகளும் ரெடியா இருக்க மாட்டாங்க.
ஸோ அதனால வயல்வெளி சோதனை திட்டம், சோதனை திட்டங்கிறது ரெஸ்ட்ரிக்டட் ஏரியால இருக்கும், கொஞ்சம் பரப்பளவுல.
ம். ஓகே. ம்.
அப்ப ரெண்டாவது குறிக்கோளுக்கு போகும்போது தான் அதை வந்து அவங்க விருப்பத்தின் அடிப்படையில 1 ஹெக்டேர் வரைக்கும் நம்ம போய்க்கலாம்.
கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ற மாதிரி இருக்கும்.
1 ஹெக்டேர்னா 2.5 ஏக்கர் வரைக்கும் போய்க்கலாம்.
ம்.
அதுக்கு அது மிகாதது, அந்த ட்ரையல் பண்ணிக்கலாம்.
ம். ஓகே.